லைஃப் இனிமேல் இப்படி தான் நம்ம வந்து நடத்தணுமா, இதோடையே தான் நம்ம வந்து பழகிக்கணுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர்த்துக்கு சிந்தனைகள், யோசனைகள் எல்லாமே இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தலையில் மட்டும் உருவாகும். அதை வந்து நம்ம scalp psoriasis அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வட்டமாக ஒரு சின்ன பொட்டு மாதிரி ஃபஸ்ட்டு உருவாகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அந்த படைகள் வந்து பெருசாக ஆரம்பிக்கும். அது பெருசாயிட்டு பக்கத்தில் உள்ள படைகளும் இந்த படைகளும் நம்மளுக்கு சேர்ந்து 2 நாளைக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை அதிவேகமாக அதிவளர்ச்சியாக பாதிக்கப்பட்ட இடங்கள்லேருந்து தோல் வந்து வளர்ந்து வளர்ந்து வந்து உதிர ஆரம்பிக்கும். எங்கெல்லாம் அதிகமாக நம்மளுக்கு வேர்வை வந்து ப்ரொடியூஸ் ஆகுமோ அங்கெல்லாம் இந்த படைகள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம inverse psoriasis அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த psoriasis ப்ராப்ளத்தோட இத்தனை வருஷமாக இருந்துகிட்டே இருக்கணுமா, லைஃப் இனிமேல் இப்படி தான் நம்ம வந்து நடத்தணுமா, இதோடையே தான் நம்ம வந்து பழகிக்கணுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர்த்துக்கு சிந்தனைகள், யோசனைகள் எல்லாமே இருக்கும். அப்படி கிடையவே கிடையாது. psoriasis ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி முறையான சிகிச்சை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம பராமரிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம முழுமையாக ரெக்கவர் ஆகி வெளியே வந்துடலாம். திருப்பி வராமலும் நம்ம பார்த்துக்கலாம். இந்த psoriasis ப்ராப்ளம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தலையில் மட்டும் உருவாகும். அதை வந்து நம்ம scalp psoriasis அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தலையில் பார்த்திங்க அப்படின்னா பொடுகு மாதிரி இருக்கும். அந்த பொடுகு உதிர்ந்து வரும். அதுலேருந்து தோல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உறிஞ்சி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த காதுக்கு மடல்களுக்கு பின்னாடி, கழுத்துக்கு கீழே இப்படியெல்லாம் நம்மளுக்கு அந்த முடியோடைய லைனிங் எங்கே இருக்கோ அதை தாண்டி நம்மளுக்கு வெளியே வந்து அந்த படைகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம scalp psoriasis அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா படைகள் வந்து ஒரு சின்ன வேர்க்கூறு மாதிரி ஃபஸ்ட்டு உருவாகும். சின்ன கொப்பளங்கள், சின்ன பருக்கள் மாதிரி ஃபஸ்ட்டு உருவாகும். அது உருவாயிட்டு அது கொஞ்சம் நம்மளுக்கு வெடிப்பு ஏற்பட்டு வெடித்து அதில் உள்ள நீர் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த படைகள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய சைஸ் வந்து பெருசாக ஆரம்பிக்கும். வட்டமாக ஒரு சின்ன பொட்டு மாதிரி ஃபஸ்ட்டு உருவாகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அந்த படைகள் வந்து பெருசாக ஆரம்பிக்கும். அது பெருசாயிட்டு பக்கத்தில் உள்ள படைகளும் இந்த படைகளும் நம்மளுக்கு சேர்ந்து மிகப்பெரிய படைகளாக நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும்.
அந்த படைகள்லேருந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு மீன் செதில் மாதிரி நம்மளுக்கு தோல் வந்து நம்மளுக்கு அடிக்கடி நம்மளுக்கு உதிர்ந்து உதிர்ந்து நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நார்மலாக இந்த psoriasis ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை அதிவேகமாக அதிவளர்ச்சியாக பாதிக்கப்பட்ட இடங்கள்லேருந்து தோல் வந்து வளர்ந்து வளர்ந்து வந்து உதிர ஆரம்பிக்கும். நார்மலாகவே நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா இயற்கையாகவே 28 நாளுக்கு ஒரு முறை இல்லாட்டி 30 நாளுக்கு ஒரு முறை வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஸ்கின் வந்து பீல் ஆகி ஷெட் ஆக ஆரம்பிக்கும். பழைய தோல்கள் எல்லாமே நம்மளுக்கு கழிவு மாதிரி நம்மளுக்கு வெளியேறும். அது நார்மலாக நம்மளுக்கு குளிக்கிறப்போ அது வந்து நம்மளுக்கு வெளியேறி நம்மளுக்கு போயிடும். நம்ம குளிக்கிறப்போ அந்த ஸ்கின் எல்லாமே நம்மளுக்கு உதிர்ந்து போக ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த சொரியாசிஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சில இம்யூனோ ப்ரோட்டீன்ஸ் வந்து அதிக அளவில் அவங்களுக்கு வந்து செக்ரிட் ஆகி வந்துட்டுருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா ரத்தம் நம்மளுக்கு கேடடைஞ்சு மாறுதல்கள் வந்து நம்மளுடைய ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அது பர்டிகுலர் ஏரியாவில் நம்மளுக்கு இந்த படைகள் மாதிரி ரேஷஸ் மாதிரி நம்மளுக்கு உருவாகி அங்கங்கே இருந்து நம்மளுக்கு அந்த படைகள் அந்த பாதிக்கப்பட்ட இடங்கள்ல இருந்து நம்மளுக்கு செதில் மாதிரி நம்மளுக்கு மீன் செதில் மாதிரி நம்மளுக்கு உதிர ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனை தான் நம்ம psoriasis அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த படைகள் வந்து காஞ்சி போயிருக்கும், ஒரு மாதிரி கிரே கலரில் இருக்கும், இல்லாட்டி கருமை நிறத்தில் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அதுலேருந்து சொரிஞ்சு விட்டாங்க அப்படின்னா பொடி பொடியாக பொடி பொடியாக அவங்களுக்கு தூள் மாதிரி அவங்களுக்கு உதிர ஆரம்பிக்கும். அப்படியே ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் பெண்களுக்கு கரெக்டாக வந்து அக்கில்ல, தொட மடிப்பில், அதே மாதிரி மார்பகத்துக்கு கீழே, அதே மாதிரி அடி வயிற்று பகுதியில் வந்து அவங்களுக்கு அதிகமாக வந்து வயிறு பகுதிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த அடி வயிறு பகுதிகளில் எங்கெல்லாம் அதிகமாக நம்மளுக்கு வேர்வை வந்து ப்ரொடியூஸ் ஆகுமோ அங்கெல்லாம் இந்த படைகள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம inverse psoriasis அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த படைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவந்த நிறமாகவும் இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு ப்ரௌனிஷ் நிறமாக இருக்கும். அதிலிருந்து சில சமயம் வந்து தோல் வந்து உரிய ஆரம்பிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தாங்க முடியாத அரிப்பு வந்து இருக்கும். அப்படியே தோல் வந்து கிழிஞ்சு போய் ஒரு மாதிரி சிவப்பு நிறமாக பிங்க் கலரில் வந்து அவங்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட இடங்கள்லாம் வந்து காமிக்கும். அந்த கலரில் அந்த நிறமாக மாறி போயிருக்கும். தாங்க முடியாத அரிப்பு இருக்கும். வேர்வை பட்டுச்சு, அந்த உப்பு வேர்வை பட்டுச்சு அப்படின்னா அரிப்பு வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி தொந்தரவு ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா psoriasis படைகள் வந்து பஸ்டுலர் psoriasisன்னு நம்ம சொல்லுவோம். சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்திமேட்டஸ் மாதிரியே இருக்கும். சின்ன சின்ன கொப்பளங்கள் மாதிரி உருவாகும். அந்த கொப்பளங்களுக்குள்ள நீர் மாதிரி நம்மளுக்கு தங்கிட்டு இருக்கும். அந்த நீரும் சில பேர்த்துக்கு வெடிச்சது அப்படின்னா அந்த நீர் பட்டு பட்டு மற்ற இடங்கள்லாம் நம்மளுக்கு பரவி வர ஆரம்பிக்கும்.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அருள் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் treatement காட்டணும். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன். ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். 50% மேலே கிளியர் ஆகிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போட்டு எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
ப்ரீவியஸ் treatement எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணான். இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. செகண்ட் மந்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த்துக்காக வந்திருக்க treatment டுக்கு மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, psoriasis, முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.